எலெக்ஷன் ரிசல்ட் டேட்டான இன்னைக்கு தான் அண்ணாமலை அண்ணனோட பிறந்த நாள். ஹாப்பி பர்த்டே அண்ணாமலை. பிறந்த நாள் பரிசாக கோவை கிடைக்குமா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்தியாவின் அடுத்த பிரதமராக யார் வர வேண்டும்? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். திருப்பதிக்கே லட்டு தர தயாராக இருக்கும் பாஜகவினர். மும்பையில் பாஜக சார்பில் பத்தாயிரம் லட்டுகள் தயார். வெற்றி எண்ணிக்கை வெளியானதும் தொண்டர்களுக்கு வழங்க கட்சி நிர்வாகிகள் ஏற்பாடு. இந்தியன் டூ இசை வெளியீட்டு விழாவில் நடனமாடிய இயக்குனர் சங்கரின் மகள் அதித்தி மற்றும் மகன் அர்ஜித். தமிழ் சினிமாவில் திறமையானவர்களுக்கு நிறைய வேக்கன்சி இருக்குங்க. உங்களுக்கு திறமை இருந்தால் ட்ரை பண்ணுங்க. மண்டி தொகுதி பாஜக வேட்பாளர் கங்கனா ரணாவத் பின்னடைவு. சன் நியூஸில் காங்கிரஸ் முன்னிலை, தந்தி டிவியில் பாஜக முன்னிலை. தொலைக்காட்சிங்களோட டிஆர்பி ரேட்டிங்காக ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே எல்லா கருத்து கணிப்பையும் ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் நாங்கள் அதெல்லாம் முறியடித்து இருபத்தஞ்சி இடங்களுக்கு மேலே கைப்பற்றுவோம் அப்படின்னு மேற்கு வங்காள முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.